வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் எதிரிகளால், எதிர்ப்புகளால், மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய மாதமாகத்தான் பங்குனி மாதம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினம் எப்பவுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகாத ராசி உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ராசிகளில் சில ராசிகள் இருக்கும். அப்படி ஆகாத ராசி, கூடக்கூடாத ராசின்ற வகையில் மகரமும் மீனமும் வரும். இவங்களோட சேர்ந்தாவே பிரச்சனை தானா, கஷ்டம்தானா அப்படின்னு இருக்கக்கூடாது. மகர ராசி என்பது சிம்ம ராசியான உங்களுக்கு 6ஆம் ராசி. மகர ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு எட்டாம் ராசியாக வரும். 6க்கு 8 பகை. அதே போல் சிம்ம ராசியான உங்களுக்கு மீன ராசி 8ஆம் ராசி. மீன ராசியிலிருந்து கணக்கிடும்போது சிம்ம ராசி 6ஆம் ராசி. இந்த ரெண்டு ராசிக்காரங்கிட்ட மிகவும் விழிப்புடன் இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, எல்லா ராசியும் நட்பு ராசியும் இல்லை, எல்லா ராசியும் பகை ராசியும் இல்லை. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து நட்பு கிரகம் தானே, மீன ராசி எப்படி பகையாக வரும்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல சேர்ந்து பாருங்கள், அதுக்கப்புறம் அனுபவ பாடங்களை நீங்களே கற்றுக்கலாம். எதுக்காக இந்த விஷயத்தை இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு நண்பனாக இருந்தால் வேணான்னு சொல்லிடலாம், உறவாக இருந்தால் விட்டு விலகிடலாம். நட்பு சொந்த பந்தம் எதுவாக இருந்தாலும் இந்த ராசியாக இருந்தால் ஒரு அடி தூரமாக இருந்து நல்லா இருக்கிறீங்களா கேட்டுட்டு போயிடலாம். ஒருவேளை இந்த 6க்கு 8ஆக வரக்கூடிய மகரமும் மீனமும் வாழ்க்கை துணையாக வந்துட்டால் கடுமையான போராட்டங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடும். 6க்கு 8 பகை. பகை கிரகமாகவே பகை ராசியாகவே இருந்துவிட்டால் வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் செய்கிற தொழிலுக்காக போராடலாம், போராடி வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் போராடி வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாமல் கஷ்டத்துடன் போராடி வெற்றி பெறலாம். வாழ்க்கை துணையோடு போராடணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு புரியாத மனிதர்களாகவே இருப்பாங்க. இவங்களுடன் வாழ்க்கை துணையாக வந்து விட்டா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செய்வாங்க. நீங்கள் இதை செய்யாதுன்னும் போது அவங்க அதைத்தான் செய்கிறாங்கன்னா கஷ்டம் வரும். சரி, வாழ்க்கை துணையாக இல்லை, நண்பனாகவும் தொழிலில் சில உறவுகளாகவும் நட்பாகவும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கெட்ட நேரம், இது கெட்ட கிரகங்கள் அதிகமாக இருந்து துன்பங்களை தரக்கூடிய காலகட்டம். இப்போது சிம்ம ராசியான உங்களுக்கு அதிக தொல்லைகளை தருகின்ற ராசியாக பார்த்தீங்கன்னாக்கா மகரமும் மீனமும் வந்துடும். நல்ல நேரத்தில் நல்லா இருப்பாங்க, கெட்ட நேரத்தில் அதிகப்படியான மன கஷ்டங்களை கொடுக்குறவங்க இவங்களாவே இருந்துருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மகர ராசியிலும் மீன ராசியிலும் சுப கிரகங்கள் இருந்தால் ஓரளவுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதுவே அசுப கிரகமாக இருந்தால் கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருவாங்க இல்லையா? அதுக்காக சொல்கிறது தான். சரி, பலன்களுக்குள் போகலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கின்ற கருத்துப்படி இந்த சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது. அதுவும் சிம்ம ராசிக்காரான உங்களுக்கு அதிக கோபம், அதிகமான வேகம், எதையும் 2ல் 1 தெரியணுன்றதுக்காக போராடக்கூடிய ஒரு போர்க்கள ராசி தான் இந்த சிம்ம ராசி. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் இந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய இந்த 2.25 நாளில் புதுசாக தொழில் தொடங்காதீங்க. யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் அறவே வச்சுக்காதீங்க. யாரிடமாவது வாக்குவாதம், சிறிய வார்த்தை கூட பெரிதளவு பாதகத்தை தந்துடும். புதிதாக ஊர் பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. இப்படி வண்டி வாகனங்களை வேகமாக போகிறத முற்றிலும் தவிர்க்கணும். பொறுமை, நிதானம், அமைதியாக இருந்தால் இந்த 2.25 நாட்களுக்கு பிறகு நீங்கள் இயல்பான வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். சரி, சந்திராஷ்டம நாட்களை பார்க்கலாம். 28/3/2025 பங்குனி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:45 மீனராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 30/3/2025 பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 6:21 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த 2.25 நாட்கள் பொறுமை, நிதானம் மிக அவசியம். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு இரண்டாம் ராசியில் கேது பகவான் இருக்கிறார். ஏப்ரல் மாதத்தில் மாறிடுவார். அவர் மாறினா நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா நல்லது நடக்காது. ஏன் நல்லது நடக்காது? ஜென்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலியமாக உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அப்போ இந்த ராகு கேது எப்போ தான் நல்லது செய்வாங்க? ராகு கேது மட்டும் இல்லை, சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே பாவகிரகம். இந்த பாவகிரகங்கள் ராசிக்கு 3, 6, 11ஆம் இடத்துக்கு வரும்போது தான் நல்லது செய்வாங்க. மற்ற நேரம் எல்லாமே கஷ்டம்தான். ஒரே கஷ்டமாக இருக்காது. உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களையும் இப்போ, அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறாங்களோ அதனுடைய பலனையும், இப்போ எந்த ராசிகளில் அவங்க பயிற்சி பெற்று அமர்றாங்களோ அந்த பலனையும் சேர்த்து தான் அவங்க பயிற்சி காலங்களில் தருவாங்க. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் கேது பகவான் அமருவார், ஏழாம் ராசியில் ராகு பகவான் அமர்ந்துடுவார். இப்போது ஏழாம் இடம் என்பது ஜென்ம ராசி என்பது உங்களை குறிக்கிறது. ஏழாம் ராசி என்பது கணவன் மனைவி. ஏற்கனவே சிம்ம ராசியில் 100ல் 90 பேருக்கு கணவன் மனைவி உறவு என்பது சந்தோஷமாக இருக்காது. அப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு குறை இருக்கும். அந்த குறையோடு தான் நீங்கள் சந்தோஷமாக வாழணும். இப்படியெல்லாம் வாழ்க்கை துணையும் வாழ்க்கையும் அமையும். அப்படி இருக்கும்போது ஏழாம் இடத்தில் ராகு பகவான் வந்தார்னாக்கா ஒன்று தவறான முடிவுகள் எடுக்க சொல்லும், இல்லை தவறான பாதையில் போக சொல்லும், இல்லை தவறான மனிதர்களுக்கு உதவியை செய்து அந்த உதவியின் மூலியமாக கெட்ட பெயர் அவமானங்களை அடையக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக உங்களுக்கு சனி பகவான் இம்மாதத்தில் பயிற்சி பெற்று அஷ்டம சனியாக அமருவது கஷ்டகாலம், மிகப்பெரிய கஷ்டகாலம் தான் சொல்லணும். தசா நல்லா இருக்கான்னு முதல்ல பாருங்கள்.
அஷ்டம சனினாவே ஆட்டி படைக்கும்னு சொல்லுவாங்க. இது திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு நிலையில் செயல்படும். திருமணமாகி குடும்பத்துடன் இருக்கிறவங்களுக்கு பல வகையில் போராட்டங்களை கொடுத்துரும். அஷ்டம சனினா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அஷ்டமம் 8 திசை, 8 திசையிலும் கெட்ட பலன்களை கொடுப்பது தான் அஷ்டம சனி. ஜோதிடத்தை நம்பாதவங்க பாடு எவ்வளோ மேலு. ஜோதிடத்தை நீங்கள் நம்புறீங்களா? பொறுமையாக நிதானமாக கடந்து செல்லணும். இல்லை திருமணம் ஆகாத இருக்கிறீங்களா? தப்பான ஆட்டம், தவறான பாதை, அதனால் வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி, அஷ்டம சனி மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது, இந்த பங்குனி மாதத்தில் சிம்ம ராசியான உங்களுக்கு சூரியன் 8இல், புதன் 8இல் நீசம், சுக்கிரன் 8இல் உச்சம், ராகு 8இல் இருக்காங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறிடுறான்னு வச்சுங்களேன். ஆனால் பங்குனி மாதத்தில் 4 கிரகங்களும் 8இல் இருக்கிறது. வண்டி வாகனத்தில் மிக கவனமாக பொறுமையாக போகணும். அடுத்தது, 8இல் சனி பகவான் வர்றாருன்னாவே பொருட்கள் திருடு போகிறது, யாராவது உங்களை ஏமாத்துறது, பண மோசடி, சொத்து மோசடி எல்லாமே இருந்து அனாதையாக வாழறது, எல்லா உறவுகளால் உதாசனப்படுத்தப்பட்டு தனி மனிதனாக நிற்பது. உங்ககிட்ட இருக்கிறது ஒரு சிலர் உயிரை கூட பறிப்பதற்குண்டான வழிகளை காட்டுவாங்க. பறிச்சிடுவாங்கன்னு சொல்லலை, அவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருவாங்க இந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்க இந்த பங்குனி மாதத்தில் மிக விழிப்புடன் இருக்கணும். சுக்கிரன் தான் உச்சம் பெற்று இருக்கிறாரே, இந்த 3 கிரகத்தையும் அவர் கட்டுப்படுத்த மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்ல கேள்விதான், நியாயமான கேள்விதான். கட்டாயமாக கட்டுப்படுத்துவார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் தசா பாதகமாக இருந்தால் எந்த கிரகத்தாலும் கெடுபலன்கள் நடப்பதை கட்டுப்படுத்த முடியாது. இதில் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, மே மாதத்தில் உங்களுக்கு குரு பகவான் பயிற்சி பெற்று 11ஆம் ராசிக்கு வந்துடுறார். அதனால் பெருசாக உங்களுக்கு துன்பங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நஷ்டங்கள் இருக்குது, விழிப்புடன் இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அஷ்டம சனியில் சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு பலன் தர்றது 2.5 வருஷம். குரு பகவான் பயிற்சி பெற்று உங்களுக்கு நன்மையை கொடுக்குறதோ ஒரு சில மாதம் மட்டும்தான். ஒரு 5 மாதம் நல்ல பலனாக இருக்கும். மீதி இருக்கிற ஒரு 5 மாதம் மத்தியம பலன், அதுக்கப்புறம் பலன்கள் இல்லாமல் போகும். எதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருந்துட்டாக்கா, முன்னெச்சரிக்கைனா எப்படி இருக்கணும்? யாருக்கிட்டேயும் காசு பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. ஒருவேளை ஏற்கனவே ஏமாந்துட்டீங்களோ என்னமோ, அது உங்களுக்கு தான் தெரியும். இல்லைன்னு கேட்டால் புதிய நண்பர்களை நம்பக்கூடாது.
அதே மாதிரி பழைய நண்பர்கள் வந்து உங்களை அதிகமாக கஷ்டப்படுத்தினா பொறுத்துட்டு போயிடுங்க. கணவன் மனைவிக்குள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நேரம் சரியில்லைன்னு விலகி போங்க. நீங்கள் நேரம் சரியில்லைன்னு போனாலும் அவங்க தேடி வந்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்குதுன்ற பொறுமை உங்களுக்கு இருந்தாவே போதும். சரிங்களா? மிக கவனமாக இருக்கணும். குரு பகவான் இப்பொழுது 10ஆம் ராசியில் இருக்கிறார். மே மாதம் 11ஆம் இடத்துக்கு வந்து நல்ல பலன் தருவார். இப்போ இருப்பதிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் கடந்த 4 மாதங்களாக வக்கர நிலையிலிருந்து இம்மாதத்தில் வக்கர நிவர்த்தி பெற்று 11ஆம் ராசியில் இருக்கிறார். 11இல் இருப்பது நன்மை தான். ஆனால் பெயர்ச்சி பெற்று 12ஆம் இடத்துக்கு வரும்போது சில அதாவது அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு வராரு. அப்போது சில நெருக்கடிகள் அதிகமாகும். 12இல் வந்து செவ்வாய் வரும்போது உடல் நலத்தில் பாதிப்பு, மனநல பாதிப்பு, அதிகப்படியான அலைச்சல், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதுக்கு தகுந்த பண வரவு இருக்காது. பண வரவு வந்தாலே உங்கள் பிரச்சனைகளுக்கு பத்தாது. இப்போது இது சாதாரணமாகவே தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, அடுத்தது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக செய்கிறவங்க பரவாயில்ல. கூலி வேலை செய்கிறவங்களாக்காண்டி இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாவது, உங்களை பிடிக்காமல் போகிறது, வேலையிலேருந்து உங்களை வந்து வெளியில் போக சொல்கிறது, செய்யாத தவறுக்கு தண்டனைகளை அனுபவிப்பது, இல்லை எப்போவோ செய்த சிறு தவறு கூட இந்த நேரத்தில் வந்து பெருசுப்பட்டு உங்களை வந்து அதிக கஷ்டப்படுத்துறது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் சாட்சிக்கார காலில் விழுறதோட சண்டைக்கார காலில் விழலான்னுவாங்க. சனி பகவானுடைய காலில் விழுறதோட ஒரு வழி கிடையாது. முடிந்த அளவுக்கு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வாங்க, சுற்றி வாங்க, சுற்றி வந்து வணங்குங்க. உங்களால் மாலை நேரத்தில் சிவபெருமானை பார்க்க முடியும்னாக்கா அருகில் உள்ள ஆலயங்களுக்கு போய்ட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து முழுசாக தள்ளி போங்க, இல்லைன்னா பேசாமல் இருங்க. அமைதியும் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகளெல்லாம் உங்களை தேடி தேடி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா 7இல் இருக்கும்போதே, அதான் கெண்டக சனியாக இருந்தார் இல்லையா, கெண்டக சனியாக இருக்கும்போதே உங்களை தவறான பாதையில் போக வச்சுட்டார். தப்பான பாதையில் உங்களை வந்து நடத்தி போக வச்சிட்டாரு. இப்போது நீங்கள் தவறையும் தப்பையும் செய்துட்டு வீட்டுக்கு தெரியாமல், குடும்பத்துக்கு தெரியாமல், வேலை செய்கிற இடத்துக்கு தெரியாமல், உங்களையும் அறியாமல் நீங்கள் சில தவறுகளை செய்து அந்த தவறுகளை அவர் வந்து நடுத்தெருவில் நிற்க வச்சு அம்பலப்படுத்துவார். இதுதான் அவர்கிட்ட இருக்கிற சூட்சும ரகசியம். அப்படி செய்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனமாற போயிட்டு வணங்கி கேட்க வேண்டிய இடம் சனி பகவான்கிட்ட தான். சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து நவகிரகத்தை சுற்றி வந்து வணங்கி வாங்க.
குடும்பத்துக்காக அது வேலை செய்திருந்தாக்கா குடும்பத்தோடு பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கின்றதுக்காக தான் சொல்கிறோம். இதை செய்து வந்தாவே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை உடனுக்குடனே தீராது. பொறுமையாக கிரகங்கள் மாறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். பொறுமை நிதானத்துடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் தராது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.